ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் அசைவம் டேஸ்ட்டில் சூப்பராக ஒரு வெஜிடேரியன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி சிம்பிளாக செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு வாழைக்காய் எடுத்து தோல் சீவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை என்ன ஷேப் வேணுமோ அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வட்ட வட்டமாகவும் கட் பண்ணலாம், இல்லை ஸ்கொயர்லேயும் கட் பண்ணலாம், இந்த மாதிரி நீளமாகவும் கட் பண்ணலாம். நான் இன்றைக்கி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ண வாழைக்காயை நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். இல்லைன்னா வச்சுக்கோங்க அது கருத்து போய் கலர் மாறிடும். நான் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். ஷேப்பு பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி சைஸில் இருக்கும், சின்னது பெருசாக இல்லாமல் ஒரே மாதிரி சைஸ் இருந்தால் நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரே மாதிரியே கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ இது கலர் மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாழைக்காவெல்லாம் எப்பவுமே கட் பண்ணால் தண்ணியில் தான் போடணும், இல்லைன்னா கலர் மாறிடும். இப்போது நான் ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே சேர்த்துக்கணும். நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் வேணும்னா கொஞ்சம் அதிகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை தண்ணி நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறம் இந்த எண்ணெயில் சேர்த்துலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா கிளறி விடணும். இது பிஞ்சு வாழைக்கான்றதால கொஞ்சம் ஒட்டுது. நீங்கள் கொஞ்சம் முத்தின வாழைக்காய் எடுத்தால் ஒட்டாமல் வரும். இதை நல்லா பெரட்டி விட்டுடலாம் இந்த எண்ணெயிலேயே. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இதுக்கப்புறம் இது நல்லா வதங்கி வந்ததும் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம இப்போவே இந்த வாழைக்காய்க்கு தேவையான உப்பை போட்டுடணும். இது இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனா இது ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாகி வரும். கிறிஸ்பி ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ்லேயே இதை எடுத்துடணும் நம்ம. இந்த மாதிரி நம்ம வாழைக்காயை வந்து ஓவர் ஃப்ரை பண்ணாமல் ஓரளவுக்கு சுவையாக இந்த மாதிரி செஞ்சு எடுக்கிறப்ப ரொம்ப ஆரோக்கியமான முறையில் செய்ய நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா நான் ஃப்ரை பண்ணிட்டேன். உப்பு சேர்த்த பிறகு இதை கொஞ்சம் நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு. இதை வேறு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்திலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் அதே எண்ணெயிலே கடுகு போட்டுக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். அதோடு ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அதையுமே நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்த பிறகு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வதங்கி வரணும், கலர் மாறணும். இதை டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நான்வெஜ் செய்ய முடியலையே, ஆனால் நான்வெஜ் சாப்பிடணும் போல் இருக்குன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீலாகவே இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் தான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய தக்காளி எடுத்து அதையும் நான் சின்ன சின்னதாகவே எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் சேர்த்த பிறகு இந்த மசாலாலாம் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்த பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மசாலாலாம் வெந்து வர்றதுக்காக தான் இந்த தண்ணியை நம்ம சேர்த்துருக்கோம். வாழைக்காய் ஏற்கனவே வந்து நம்ம எண்ணெயிலே வறுத்ததுனால அதுவும் நல்லா வெந்து போயிடுச்சு. இப்போது வந்து இந்த அளவுக்கு வெந்த பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இதில் போட்டிருக்க மசாலா வாசனைலாம் போயிட்டு இது நல்லா சுருண்டு வரணும். இப்போ இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்காவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். டேஸ்ட் உண்மையிலேயே நம்ம எப்பவும் போல் வாழைக்காய் வறுவல் செய்யாமல் இதை மாதிரி மாற்றி செஞ்சுறப்போ இதை பிடிக்காதவங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செஞ்சதும் காலி ஆகிடும். பொரியல் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே புது சுவையில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்காவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு நான் வாழைக்காய்க்கு தனியாக உப்பு போட்டிருக்கேன். இந்த மசாலாவுக்கும் கொஞ்சமாக தேவையான உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டோம்னா இந்த மசாலாவோடு இந்த வாழைக்காய் சேர்ந்து நல்லா வெந்து வரும். இந்த காரம்லாம் இந்த வாழைக்காயிலையும் சேர்ந்து ஊறி வரும். பார்த்திங்கன்னா சூப்பராக வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி தாங்க நமக்கு கிடைக்கும். இது லஞ்சு பாக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வாழைக்காய் பொரி பிடிக்காத குழந்தைங்களே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக மாற்றி செஞ்சால் உண்மையிலே எல்லாருமே இது நல்லா இருக்குன்னு சொல்லி உங்களை பாராட்டி தான் சொல்லுவாங்க. இப்போது நம்ம சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், நம்மளோட அட்டகாசமான வாழைக்காய் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.